ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போறோம்னா தமிழக அரசு அறிவித்துள்ள கலப்பு திருமண உதவித்தொகை திட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்றது, இதுக்கான தகுதி என்ன, மேலும் இது குறித்த ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கலப்பு திருமண உதவித்தொகை திட்டத்துடைய முழு பெயர் பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவித்தொகை திட்டம் சொல்லுவாங்க. இந்த திட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய நோக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதி இன வேறுபாட்டை அகற்றி தீண்டாமை என்னும் கொடுமையை ஒழிப்பதற்காக தான் பாத்தீங்கன்னா இந்த திட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு திட்டம் இருக்குங்க. திட்டம் ஒண்ணு பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு அல்லது பன்னெண்டாம் வகுப்பு படித்தவருக்கு பாத்தீங்கன்னா ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் தொகையும் மற்றும் நாலு கிராம் தங்கம் கிடைக்குங்க. திட்டம் ரெண்டுல பாத்தீங்கன்னா டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு படித்தவருக்கு வந்து ரூபாய் ஐம்பதாயிரம் தொகையும் மற்றும் நாலு கிராம் தங்கம் கிடைக்குங்க. இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்றதுக்கு என்ன தகுதின்னு பாத்தீங்கன்னா திருமணமான கல்யாண பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கணுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வருமான வரம்பு வந்து கிடையாதுங்க. அதாவது யார் வேணா அப்ளை பண்ணலாம். அதாவது எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் பரவாயில்ல அப்ளை பண்ணலாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா திருமணம் ஆகி இரண்டு வருஷத்துக்குள்ள நீங்க அப்ளை பண்ணிருக்கணுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க உங்களுக்கு திருமணம் ஆயிருந்துச்சுன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணிருக்கணுங்க. ஸோ நாலாவது பாத்தீங்கன்னா அந்த திருமண தம்பதிகள் ஜாதி வந்து எப்படி இருக்கணும்னா மணமகன் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவில் இருந்தாங்கன்னா மணமகள் வந்து பிசி எம்பிசியில் இருக்கணுங்க. சப்போஸ் மணமகன் வந்து பிசி எம்பிசி கேட்டகரியில் இருந்தாங்கன்னா மணமகள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி கலப்பு திருமணமாக இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ண முடியுங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னு பார்த்தீங்கன்னா மணமகள் மற்றும் மணமகன் ரெண்டு பேருடைய ஏஜ் ப்ரூஃப் தேவைங்க. அதாவது வயது சான்றிதழ் தேவை. அதுக்கு வந்து நீங்கள் டிசி இல்லை பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருமண சான்றிதழ் தேவைங்க. அதாவது மேரேஜ் இன்விடேஷன், அப்படி இல்லைன்னா பதிவு திருமணமா இருந்துச்சுன்னா பதிவு திருமணம் செய்த சான்றிதழ் தேவைங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா புகைப்படம் தேவைங்க. அதாவது மணமகள் மற்றும் மணமகன் ரெண்டு பேருடைய புகைப்படமும் தேவை. நாலாவது பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவைங்க. அதாவது இருப்பிட சான்றிதழ் தேவை. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைங்க. ஜாதி சான்றிதழ் தேவை. இந்த ஸ்கீமுக்கு வந்து எங்க போய் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இ சேவை மையத்துல போய் அப்ளை பண்ணலாங்க. நீங்க வீட்டில இருந்தபடியே ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியாதுங்க. நீங்க இ சேவை மையத்துல மட்டும் தான் போய் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அங்கேயே கொடுப்பாங்க. அப்படி இல்லை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட டவுன்லோட் பண்ணி நீங்க ப்ரொடியூஸ் பண்ணலாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு கூடவே வந்து அட்டாச்மெண்ட்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதுக்கு வந்து சார்ஜ் எவ்வளோ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நூற்றி இருபது ரூபா பண்ணுவாங்க, ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கான அந்த உதவித்தொகையும் தங்கத்தையும் கொடுத்துருவாங்க. இந்த திட்டத்துக்கு வந்து தமிழக அரசு இ சேவை மையத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஒரு அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுப்பாங்க. அதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபியூச்சரில் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது தெரிஞ்சுக்கணும்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணீங்கன்னா என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு தெரிஞ்சுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சர்ச் பைல வந்து நீங்கள் அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணுறீங்களா இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணுறீங்களா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன் செலக்ட் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நேம் என்டர் பண்ணுங்க. உங்களுடைய டேட்டா பார்த்தீங்கன்னா இங்கே செலக்ட் பண்ணுங்க. ஒன்ஸ் பண்ணிட்டு அப்புறமே இந்த கேப்சா கோடு வந்து நீங்கள் என்டர் பண்ணியா போதுங்க. கெட் ஸ்டேட்டஸ்க்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை செலக்ட் பண்ணுங்க. உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ உங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணமாக இருந்துச்சுன்னா தமிழக அரசு வழங்குற இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா வருமான வரம்பு உச்ச வரம்பு இல்லைங்க, யார் வேணா அப்ளை பண்ணலாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த பணமும் ஆகட்டும் தங்கமும் ஆகட்டும் வேறு ஏதாச்சும் பர்பஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நீங்கள் பணக்காரனாக இருந்தால் கூட இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.